ஓம் நமோ வெங்கடேஷாய. கீழ் திருப்பதியில் கொடுக்கக்கூடிய slotted Sarvadarshan token Vishnu Nivasam, Srinivasam complex, Bhudevi காம்ப்ளெக்ஸில் complete ஆயிடுச்சு. இன்னைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் நாளை காலைக்கு உண்டான டைம் ஸ்லாட் டோக்கனும் கொடுத்தாங்க. டைரக்ட் சர்வதர்ஷனம் பன்னிரெண்டு மணி நேரம் ஆறுதா டிடிடியில் அப்டேட் பண்ணியிருக்கிறாங்க. ஸ்ரீனிவாச மங்காபுரமில் பிரம்மோற்சவம் நடந்துட்டுருக்கு. டெம்பிள் எஸ் எக்ஸ்போவில் டிடிடியோட A E O T T D management best among all institutions அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஒரு நாளைக்கு அறுபதாயிரம் பேர் தங்கக்கூடிய வகைகளை வசதி இருக்கிறதாகவும் எண்பதாயிரம் பேர் தரிசனம் செய்கிறாங்க அப்படின்ட்டும் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க. ஒரு எக்ஸ்போ நடக்குது திருப்பதியில். அதில் ட்ரெயினில் சூப்பராக இருக்குது அரேஞ்ச்மெண்ட்ஸ் எல்லாம். திருவாசகம் படிக்கிறாங்க குரூப் குரூப்பாக.
கருவை யான் கண்டிலேன் கண்டது எவ்வமே. உண்டு ஓர் ஒன்பொருள் என்று உணர்வார்க்கெலாம் பெண்டீர் ஆணழி என்று அறிகிலை ஒன்கிலை.
வீட்டில் எதுவும் வேலை எதுவும் செய்யாமல் கரெக்டாக டைம்க்கு சாப்பாடு, டீ, மாசா அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்குறாங்க. மகாராஷ்டிராவில் ஏதோ ஒரு இடத்துல இருக்கோம். ஐ மீன் நாக்பூர் ரீச் பண்ண போகிறோம். சேஃபாக இருக்குது, சூப்பராக இருக்குது ட்ராவல் இது வரைக்கும். நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் இந்த தடவை மூணு கோச்லேயுமே நிறைய பேர் இருக்காங்க. ஸோ தனியாக போகிற ஃபீலே இல்லை.
இந்த இவங்க தான் சுபா சிஸ்டர், இது அம்மா.
சாப்பிட்டீங்களா? Okay okay, ஆ சாப்பிட்டோம். திருவாசகம் படிக்கலையா? எங்கே எங்கே எங்கெல்லாம் படிச்சுட்டு இருக்கிறேன். லக்கி டிப்பில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யாதவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க.
டேட் நான் செலக்ட் பண்ணிட்டேன் பாருங்க.
நாளைக்கு காலையில் பத்து மணியோட க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஆமாப்பா. ஸோ டிப்பு போடாதவங்க போட்டுக்கோங்க. நாளைக்கு காலையில் பத்து மணியோட க்ளோஸ் ஆகுது. சாமியை கிட்ட பார்க்கறதுக்கு உண்டான
சுபா செல்வம்.
சுபா இருபத்தி ஓராம் தேதி ரெண்டு புக்கிங் இருக்குது. காலையில் பத்து மணிக்கு ஆர்ஜித சேவை, மத்தியானம் மூணு மணிக்கு. புக்கிங்கில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் செஷனில் கேளுங்க. Every information Kashi, Prayagraj and Ayodhya பற்றி ஷேர் பண்ணுறேன். நெக்ஸ்ட் டைம் போகிறதுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் கோயில்கள் பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும். லக்கி டிப்பில் ரெஜிஸ்ட்ரேஷன் செய்துக்கோங்க. டிடிடிலேருந்து வேறு ஏதாவது அப்டேட்ஸ் வந்தால் ஷேர் பண்ணுறேன். Thank you.